வேளச்சேரியில் துப்பாக்கியை காட்டி மிரட்டி பணம் பறித்த வழக்கில் சீசிங் ராஜாவை கைது செய்ததாகவும் அவருக்கும் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கிற்கும் தொடர்பு இருப்பதாக தெரியவில்லை என சென்னை தெற்கு மண்டல காவல் இணை ஆணையர் சிபி சக்கரவர்த்தி விளக்கம் அளித்துள்ளார். சென்னை தாம்பரத்தை சேர்ந்த ரவுடி சீசிங் ராஜா மீது ஆறு கொலைகள் உட்பட முப்பத்து ஒன்பது வழக்குகள் நிலுவையில் இருக்கிறது. அவர் மீது பத்து பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்ட நிலையில் தலைமறைவானதால் நீண்ட காலமாக போலீசார் தேடி வந்தனர். இந்நிலையில் சீசிங் ராஜாவை ஆந்திர மாநிலம் கடப்பாவில் நேற்று கைது செய்தனர். இந்நிலையில் சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் அக்கறை என்ற இடத்தில் சீசிங் ராஜா பதுக்கி வைத்திருந்த ஆயுதங்களை கைப்பற்ற போலீசார் அழைத்து சென்றனர். அப்போது மறைத்து வைத்திருந்த கள்ளத்துப்பாக்கியை எடுத்து போலீசார் மீது சீசிங் ராஜா சுட முயன்றதாக தெரிகிறது. இதையடுத்து போலீசார் தற்காப்புக்காக சுட்டதில் சீசிங் ராஜா உயிரிழந்தார். தற்போது அவரது உடல் ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் பிரேத பரிசோதனைக்காக வைக்கப்பட்டுள்ளது. அங்கு அவரது உறவினர்கள் காத்திருக்கின்றனர். இதனிடையே சென்னை காவல்துறையின் தென்மண்டல இணை ஆணையர் சிபி சக்கரவர்த்தி செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது ஆகஸ்ட் மாதம் சென்னை வேளச்சேரியில் துப்பாக்கியை காட்டி மிரட்டி ஒருவரிடம் சீசிங் ராஜா பணம் பறித்தார். அந்த வழக்கில்தான் அவரை ஆந்திராவில் வைத்து தனிப்படை போலீசார் கைது செய்ததாக தெரிவித்தார். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கிற்கும் சீசிங் ராஜாவிற்கும் தொடர்பு இருப்பதாக தெரியவில்லை என்றும் அவர் விளக்கமளித்தார். போலீசாரால் தற்போது என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்கும் சீசிங் ராஜா தென் சென்னை மட்டுமல்லாது ஆந்திராவிலும் ரவுடி சாம்ராஜ்யத்தில் கொடிகட்டி பறந்தவர் என்று போலீஸ் தரப்பில் சொல்லப்படுகிறது. ஆந்திராவை பூர்வீகமாக கொண்ட நரசிம்மன் அங்கம்மாள் தம்பதியின் மகன் ராஜா. சென்னை கிழக்கு தாம்பரத்தில் வசித்து வந்த ராஜா ஒன்பதாம் வகுப்பு வரை படித்துவிட்டு வாகன கடன் கொடுக்கும் தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்து வந்தார். கடனை திருப்பி செலுத்தாவர் செலுத்தாதவர்களின் வாகனத்தை அடாவடியாக பறிமுதல் செய்வதுதான் ராஜாவின் வாடிக்கை. இதனால் ராஜாவின் பெயருக்கு முன்னால் சீசிங் என்ற அடைமொழி சேர்ந்து கொண்டது. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தாம்பரம் மார்க்கெட் பகுதியில் கோலோச்சிய பிரபல ரவுடியுடன் தொடர்பு ஏற்படுத்தி கொண்ட ராஜா மாமூல் வசூலிப்பது, ரியல் எஸ்டேட் பிரமுகர்களை மிரட்டுவது, கட்ட பஞ்சாயத்து என ரவுடி சாம்ராஜ்யத்திற்குள் வந்தார். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு பணம் கேட்டு மிரட்டியதாக ராஜா, ஆற்காடு சுரேஷ் ஆகியோர் மீது கூடுவாஞ்சேரி காவல் நிலையத்தில் வழக்கு பதிவானது. அடுத்த ஆண்டு அதே காவல் நிலையத்தில் ராஜா மீது கொலை வழக்கு பதிவானது. இரண்டாயிரத்தி ஒன்பதில் ராஜமங்கலம் காவல் நிலையத்தில் அவர் மீது மற்றொரு கொலை வழக்கு பதிவானது. இதனால் சிற்றப்பாக்கம் காவல் நிலைய ரவுடிகள் பட்டியலில் ஏ பிளஸ் கேட்டகரியில் ராஜாவின் பெயரும் சேர்க்கப்பட்டது. தமிழகத்தில் மட்டுமல்லாது ஆந்திராவிலும் சீசிங் ராஜா மீது கொலை, ஆட்கடத்தல் உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் பதிவானது. கூலிப்படையை வைத்து கொலை செய்துவிட்டு ஆந்திராவிற்கு சென்று பதுங்கிக் கொள்வதுதான் சீசிங் ராஜாவின் வழக்கம்.
ஆனால் தனது கணவர் எந்த குற்றமும் செய்யவில்லை, போலீசார் போலி என்கவுண்டர் நடத்த தனது கணவரை கைது செய்திருப்பதாக சீசிங் ராஜாவின் மனைவி நேற்று கூறியிருந்தார்.
நான் சீசிங் ராஜா மனைவி பேசுகிறேன். காலையில் ஒன்பது மணிக்கு டிஃபன் வாங்கிட்டு வரணும் எங்கள் வீட்டுக்காரர் போனார். ஈவினிங் வரைக்கும் வெயிட் பண்ணி எங்கே போனார்னே தெரியல. அப்புறமா தான் தெரியுது தனிப்படை போலீஸ் வந்து எங்கள் வீட்டுக்காரர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் அவரு தான் ஏதோ பண்ணிட்டு தான் சொல்லி அவர் அரெஸ்ட் பண்ண, அவருக்கும் இந்த கொலைக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. அவர் எனக்கு அவர் கல்யாணம் ஆகிட்டு ரெண்டு வருஷமா ஆகுது. ரெண்டு வருஷமா அவர் எந்த விதமான ஒரு குற்ற நடவடிக்கையும் ஈடுபட்டது கிடையாது. அவர் நானும் என் குழந்தையும், என் குழந்தை பிறந்து ஒன்றரை மாதம் ஆகுது. நாங்கள் மூணு பேருமே எந்த பிரச்சனையும் வேணான்னு நாங்கள் தனியாக நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்போ போலீஸ் வந்து என் வீட்டுக்காரர் அரெஸ்ட் பண்ணி போலி என்கவுண்டர் பண்ணுறதுன்னு சொல்லி பேச்சு வருது. எனக்கு பார்த்தா பயமாக இருக்குது. நான் என் குழந்தைய வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்.
தமிழகத்தில் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ஆந்திராவிலேயே பதுங்கியிருந்து கொண்டிருந்த தன்னுடைய கூட்டாளிகள் மூலம் சென்னையில் மாமூல் வசூலித்துக் கொண்டிருந்தார் சீசிங் ராஜா. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தொடர்பு இருப்பதாக கூறி ஆந்திராவுக்கு சென்று கைது செய்த தனிப்படை போலீசார் சென்னையில் அவருக்கு துப்பாக்கி தோட்டா மூலம் முடிவுரை எழுதியிருக்கின்றனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.